என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மூன்று ஆயுதங்கள் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம், பிரச்சனை வராமல் பாதுகாக்கலாம். ஏன் பிரச்சனை வந்தது என்பதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது என்ன ஆயுதங்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஈவினிங் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சாய்ராம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செஞ்சு எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி பாபா கிட்ட மன்றாடி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே போல் அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஜிபே நம்பர் வரும், அதில் உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். ஓம் சாய்ராம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நான் தெளிவுபடுத்தலாம்னு விரும்புகிறேன் சாய்ராம். ஒரு சாய் சகோதரி என்னை பார்த்து ஒரு விஷயம் கேட்டாங்க. நான் கையில் இருக்கிற பிரேஸ்லெட்டு நல்லா இருக்கு சாய்னா, எவ்வளோ விலை, எத்தனை சவரன்னு கேட்டாங்க. பெண்கள் அதெல்லாம் நல்லா கவனிப்பாங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா இந்த பிரேஸ்லெட்டு நான் சீரடியில் வாங்கினேன் சாய்ராம். இதில் பார்த்தீங்கன்னா பாபா இருப்பார், இது முன்னாடி பாபா இருப்பார், நல்லாயிருக்கும். இது விலை உங்களுக்கு வேணும்னா 1000 ரூபா தான் ஆகும். 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா சீரடியிலேருந்தே உங்களுக்கு அனுப்புவாங்க. ஏன்னா இது உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு தான் இந்த பிரேஸ்லெட்டு. அந்த சாய் சகோதரியுடைய சந்தேகத்தை தீர்த்துடலாம். ஏன்னா அவங்க ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க, சாய்னா இந்த பிரேஸ்லெட்டு ரொம்ப நல்லா இருக்குது, தங்கமானு கேட்டாங்க. அதனால தான் அந்த விஷயம். 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா நானே வாங்கி கொடுப்பேன், ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை. இது கேரண்டியோட ஒரு 6 மாதம் வெளுத்து போகாமல் நல்லா இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். சீரடியிலேருந்து தான் இதை வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே தங்கம் தான் நினச்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம அதோட ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி, நம்ம அன்னதான கூடம் திறந்துட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் ஓய்வு. அதுக்கப்புறம் நாளைக்கு வியாழக்கிழமை அந்த வேலைகளை நம்ம செய்ய போகிறோம். அப்பா அதுக்கான தெம்பை தருவார். சீக்கிரமாக அன்னதான கூடத்தில் நம்ம சமையல் செய்வதற்கான ஏற்பாடுகளும் நம்ம கவனிக்கணும் சார். ஏன்னா அன்னதான கூடம் திறக்கிறதுல அங்கே சமைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு 2-3 வாரம் ஆகிடும். அப்புறமா நான் இங்கே சமைக்கும் போது உங்களுக்கு அந்த வீடியோ கண்டிப்பாக வரும், அதை நீங்கள் பார்க்கலாம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இவ்வளோ வேகமாக சீக்கிரமாக அதை முடிச்சிருக்கிறாரு. இன்னும் நிறைய வேலைகள் பாக்கி இருக்குது, அதையும் அப்பா முடிச்சு கொடுப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது சாய்ராம். ஓம் சாய்ராம். பிரச்சனைகள் வரும்போது நம்மக்கிட்ட எந்த 3 ஆயுதம்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆயுதங்கள்னால் கத்தி அதெல்லாம் இல்லை. நான் சொல்ல போகிற ஆயுதங்கள் எல்லா மனிதர்கள்ட்டையும் இருக்கணும். அந்த எல்லா மனிதர்கிட்ட இருந்தால் அது அந்த பிரச்சனை வராமல் பார்க்கலாம். முதல் ஆயுதம், நம்ம முதல்ல இருக்கிற ஆயுதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மனிதர்கிட்டையும் இருக்கிறது இருக்கணும், மௌனம். மௌனமாக இருந்தால் நம்மக்கிட்ட எந்த பிரச்சனையும் வராது. நிறைய பேர்கிட்ட போய் பாருங்களேன், பேச்சுவார்த்தைகளில் வாக்குவாதத்தில் பிரச்சனைகள் நமக்கு தேடி வரும்.
முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை வருதான்னும் போது நாம் அங்கே மௌனமாக இருந்து விட்டால் போதும். நாமளும் அவங்களுக்கு ஈக்குவலாக சண்டை போட்டு பேச்சுவார்த்தை முத்தி அதுவும் பெரிய பிரச்சனைகளை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடும். எனவே நாம் அங்கே எப்பயுமே மௌனமாக இருந்துட்டால் நல்லது. அடுத்த நாள் போய் பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனையை நம்ம தீர்ந்துடும். எந்த ஒரு இடத்திலும் நமக்கு ஒரு பிரச்சனை வராமல் இருந்தால் நாம் மௌனம் என்ற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டால் நம்மால் நமக்கு வர வேண்டிய பிரச்சனை விலகி ஓடிடும், பிரச்சனையே வராது. அமைதியாக இருக்கணும், இல்லை மௌனமாக இருந்துட்டால் போதும். மௌனம் என்பது ரொம்ப முக்கியமான ஆயுதம். புத்தர் சொல்லுவார், மௌனம்தான் ஒரு மனுஷனை உயர்நிலைக்கு கொண்டு போகும். பல இடங்களில் நீங்கள் மௌனமாக இருந்தாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். முதல் ஆயுதம் மௌனம். அதே போல் நமக்கு இன்னொரு ரெண்டாவது ஆயுதத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாவது ஆயுதம் என்னன்னு நினச்சிங்கன்னா புன்னகை. நம்ம சிரிச்சிட்டேன்னு வச்சிங்களேன், கோபமாக ஒருத்தர் பேசுகிறாரு, இல்லை நம்ம வீட்டுக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருமா, சிரிச்சினே போயிட்டு நம்ம பிரச்சனையை சொன்னோன்னு வச்சிங்களேன், அவர் மனம் மாறிடும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையே தீர்ந்துடும். ஒரு பையன் அம்மா அடிக்க அந்த பையன் சிரிச்சிட்டான்னு வச்சிங்களேன், என் அம்மா என்ன அடிக்கிற சிரிச்சினே சொன்னான்னு வச்சிங்களேன், அந்த அம்மாவோட முகம் மாறிடும். அடிக்க வர்றவங்க கூட தன்னுடைய புன்னகையை பார்த்து டக்குன்னு நிறுத்திடுவாங்க. உண்மையிலே இந்த ரெண்டாவது ஆயுதம் எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கணும். இந்த ரெண்டாவது ஆயுதம் நம்ம கிட்ட எப்பயுமே இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. சிரிச்சினே இருந்து பாருங்க, இந்த முகத்தில் கோபம் இருக்கக்கூடாது. ஒரு புன்னகை இருந்ததுன்னு வச்சிங்களேன், எந்த பிரச்சனையும் தேடி வரவே வராது. வர பிரச்சனை விலகி ஓடிடும். புன்னகைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ பெரிய சக்தி இந்த புன்னகைக்கு. வர பிரச்சனையை நம்மளை விட்டு விலகி ஓடிடும். வரவே வராது பிரச்சனையே. நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா, எல்லாரோட சிரித்து பழகுனீங்கன்னா எந்த பிரச்சனை இருப்பான், அவர் நல்ல ஒரு பையன், எல்லாம் ஜாலியாக பேசுவார், இப்படி தான் சொல்லுவாங்க. நம் முகத்தில் அதிக அளவு புன்னகை, மற்றவர்கள் பேசும்போது அதிக அளவு சந்தோஷத்தோடு பேசணும். நம்ம மனசில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் இந்த புன்னகையோடு இருந்து பாருங்கள், பிரச்சனை நம்மளை தேடியே வராது. மூணாவது ஆயுதம் ரொம்ப முக்கியம், தனிமை. அப்படி ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, ஏதோ ரூபத்தில் நமக்கு வந்துடுச்சு, அந்த பிரச்சனை எதனால் வந்தது, ஏன் வந்தது நாம் தெரிஞ்சுக்கணும். அதுலேருந்து நான் வெளியே விடுபடணும்னா தனிமையில் உட்காந்து சிந்திக்கணும். மற்றவங்கிட்ட போய் டிஸ்கஷன், அவங்கக்கிட்ட டிஸ்கஷன், அவங்கக்கிட்ட டிஸ்கஷன், இது பிரச்சனையை அதிகப்படுத்தும். ஏன்னா அவன் ஒரு கருத்து சொல்லுவான், இவன் ஒரு கருத்து சொல்லுவான், எதிர் வீட்டுக்காரன் ஒரு கருத்து சொல்லுவான், ஐயோ இதை விடக்கூடாது, நம்ம அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி இருக்கிற பிரச்சனையை அதிகப்படுத்துவாங்க. நாம் தனிமையில் உட்காந்து, தனிமைனா நம்ம தனியாக உட்கார முடியாது, கடவுள் முன்னாடி உட்காந்து, பா எனக்கு இந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு, இதுலேருந்து விடுதலை எனக்கு கொடுக்கணும். தனிமை தான் நமக்கு இந்த பிரச்சனை ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, நம்ம மனசு நமக்குள்ள ஒரு திங்கிங் வர வைக்கும். அவன் பண்ணது சரியா, நாம் பண்ணது சரி, நாம் தப்பு பண்ணிட்டோம், நாம் மன்னிப்பு கேட்கலாம். அந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக ஏன் வந்தது தெரியும், அந்த தெரிஞ்சால் நம்ம தீர்ப்பதற்கான வழி நமக்கு கிடைச்சிடும். அதுக்கு நாம் கடைபிடிக்க வேண்டியது தனிமை. தனிமைனா தனியாக உட்காந்துடலாம் இல்லை, கடவுள் முன்னாடி உட்காந்து தனிமையாக உட்காந்து அப்பா கிட்ட அந்த எனக்கு அது பெரிய பிரச்சனை மாட்டிக்கின்னு இதுலேருந்து தப்பிக்க என்ன வழி எனக்கு தெரியல, உங்களை தான் நம்பி வந்திருக்கிறேன், எனக்கான வழி சொல்லுங்கன்னு டெய்லி அவர்கிட்ட கேட்டிங்கன்னா பிரச்சனைக்கான தீர்வு சீக்கிரம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த 3 ஆயுதங்கள், மௌனம், புன்னகை, தனிமை, இந்த 3 ஆயுதங்கள் உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் வராது, அந்த பிரச்சனை விலகி ஓடிடும். எனவே இந்த ஆயுதத்தை எப்பயுமே கையில் வச்சுக்கங்க. மனுஷங்க சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனைக்கு தயாராக இருங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.